ஓம் கம் கணபதியே நமக. அஜ்வத் வஜவத்ம பத்மஹஸ்தாய திமிகி தன்னோ சூரிய பிரசோதயாத். Astrohindu சென்னையிலிருந்து ஜோதிட மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம தமிழாண்டுகள் மொத்தம் 60, அதில் 38வது வருடமான ஸ்ரீ குரோதி தமிழ் வருட பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸ்ரீ குரோதி தமிழ் வருடம் பார்த்தீங்கன்னாக்கா 13/4/2024 இரவு 9:05 PM சனிக்கிழமை அன்றைக்கு தான் பிறக்கிறது. எப்படி தமிழாண்டு பிறக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது, தமிழாண்டுகள் வந்து தை மாதத்தில் பிறக்கிறது கிடையாது. ஜோதிட ரீதியாகவும் அறிவியல் ரீதியாகவும் மேச ராசியில் சூரியன் வந்து பிரவேசிக்கிற நாள் தான் வந்து தமிழாண்டு தொடக்க காலமாகும். எப்படி அப்படின்னு பார்க்கும்போது, கோச்சார சூரியன் மீனராசியில் உள்ள ரேவதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து மேச ராசியில் உள்ள முதல் நட்சத்திர பாதமான அஸ்வினி நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிரவேசிக்கும் காலகட்டம், அதை பிரவேசிக்கும் நேரமே தமிழாண்டின் துவக்க நேரமாகும். அந்த மாதிரி தான் கணக்கீடு செய்யணும். அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சாஃப்ட்வேரை வந்து உங்களுடைய அந்த அதுவே ஒரு குழந்தை பிறக்கிற மாரி டைமை வந்து தட்டினீங்க அப்படின்னாங்க உங்களுக்கு அந்த ராசி கட்டம் வந்து கிடைச்சிரும், லக்னம் என்னன்னு கிடைச்சிரும். அது பஞ்சாங்கம் எழுதுறவங்களுக்கு நல்லா தெரியும். வாசன் பஞ்சாங்கத்துலேயும் நம்ம திருக்கணித பஞ்சாங்கமான வாசன் பஞ்சாங்கத்துலேயும் சரி, இல்லை ஸ்ரீனிவாச பஞ்சாங்கத்துலேயும் அந்த சூரியனோட கிரக பாதசாரம் இருக்கும். நாளிகை வினாடியோட நீங்கள் கணக்கிட்டு கரெக்டாக கொண்டு செட் பண்ணிங்கன்னா கரெக்டாக உங்களுக்கு ராசி கட்டம் கிடைச்சிரும். அதன்படி பார்க்கும்போது அந்த சொன்ன டைமில் நம்ம சொன்ன மாதிரி 14, அது 14 கிடையாது, 13/4/2024 9:05 PMக்கு போட்டிங்கன்னா விருச்சிக லக்னம் வந்துடும். 2ல் மாந்தி, 4ஆம் இடத்துல செவ்வாசனி, 5ல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சுக்கிரன் ராகு புதன் வக்ர அஸ்தமனத்தில் வந்து இருக்கிறாரு. 6ல் வந்து பார்த்தீங்கன்னா 6ல் பார்த்தோம்னா உச்ச சூரியன் குரு, 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மிருகசீரிஷம் 4ஆம் பாதத்தில் பிரவேசிப்பார். கேது வந்து 11ல் வந்து இருக்கிறார். அப்போ பஞ்சாங்கம் அந்த நேரத்தில் உள்ள பஞ்சாங்கம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, வளர்பிறை சஷ்டி திதி, கிழமை வந்து சனிக்கிழமை, நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷம் 4ஆம் பாதம், நாம யோகம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சோபன நாம யோகம், கரணம் வந்து பாலவ, அதாவது கௌளவ, பாலவ கிடையாது, கௌளவ கரணம், பன்றி கரணம். இதுதான் வந்து பஞ்சாங்கம். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடம் ராஜா யார் அப்படின்னு பார்க்கும்போது செவ்வாய் பகவான் வந்துடுவார். மந்திரி யாருன்னா சனி பகவான் வந்துடுவார். மற்றவங்களாம் போஸ்டிங் வந்து இருக்காங்க. இருந்த போதிலும் ராஜா மந்திரி தான் முக்கியமானவங்க. ராஜா செவ்வாயாக வர்றதுனால முக்கியமாக இயற்கை சீற்றம், போராட்டம், வன்முறை, தள்ளுமுள்ளு, கருத்து வேறுபாடு, முக்கியமாக அரசியல்வாதிகளோட கருத்து வேறுபாடு 60 வருஷத்தில் இல்லாத மாதிரி வரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா சனி வர்றதுனால ஜீரண உறுப்புகளில் சிக்கல் வரும், வாகன உற்பத்தி அதிகமாகும். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாத ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி திருமணம் நடைபெறக்கூடிய ஆண்டா ஸ்ரீ குரோதி வருடம் இருக்க போகிறது. குரோதினா என்ன? பகைமை அப்படின்னு அர்த்தம். பகை வந்து அதிகமாக வெளிப்படும். அதனால் பேசும்போது சரி யார்ட்டையும் சண்டை போடாமல் நம்ம வந்து பார்த்துக்கணும். தசாபுத்தி ஒரு பக்கத்து இருந்தாலும் கோச்சார பலன்களும் கொஞ்சம் இன்றியமையாக தான் இருக்கிறது. அதன்படி பார்க்கும்போது இந்த 12 ராசி நேயர்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் மேச ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு அது குரு மாறிடுவார். 1/5/2024 மாறிடுவார். அதில் பார்க்கும்போது மேச ராசி நேயர்களுக்கு 2ல் குரு, சிறப்பு பண வரவு. 12ல் ராகு 6ல் 12ல் ராகுவும் 6ல் வந்து கேது இருப்பது ஒரு மதியமான அமைப்பு. 11ல் சனி பகவான் இருப்பது அசையாச்சத்து வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். ரிஷபராசி நேயர்களுக்கு ஜென்மகுரு வர்றதுனால உடல்நலம் சீராகும், மனதிடம் சிறப்பாக இருக்கும். 5ல் கேது ஆள் மனதில் கவலை. 11ல் ராகு வெற்றி மேல் வெற்றி. 10ல் வந்து சனி தொழில நல்ல முன்னேற்றம். மிதுன ராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 12ல் சுபவிரயம் வந்து உண்டாகும். 12ல் குரு இருக்கிறதுனால 4, 10ல் ராகு கேது ராகு இருப்பது கொஞ்சம் நிலம் வீடு வாங்குறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். தொழில்நிலை சிறப்பாக இருக்கும். 9ல் சனி இருக்கிறது எந்த அளவுக்கு எஃபோர்ட் போட்டு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு அதிர்ஷ்டம் வந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். கடகராசி நேயர்களுக்கு அஷ்டம சனி காலமாக இருக்கிறது. குரு போன வாரம் 10ல் இருந்து தொழிலை பொத்துன்னு போட்டார். 11ல் வர்றது உங்களுக்கு பாசிட்டிவான அமைப்பு. 3, 9ல் கேது ராகு இருப்பது ஒரு பாசிட்டிவான அமைப்பு. 11ல் குரு வர்றது உங்களுக்கு நல்ல ப்ளஸ் பாயிண்டாக இருக்கும் கடகராசி நேயர்களுக்கு. சிம்ம ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா கண்டக சனி இருக்குன்னா உடல்நலத்தை அக்கறையாக இருக்கணும். 10ல் குரு தொழில் நிலையில் கொஞ்சம் எச்சரிக்கையான வேலை செய்யும் போது கவனமாக இருங்க. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு 2ல் கேது 8ல் ராகு இருப்பது கொஞ்சம் மத்தியமான அமைப்பு. பரிகார வழிமுறைகளை இருந்து செய்து கொள்ளலாம். கன்னிராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பாக்கிய குரு வர்றதுனால அதிர்ஷ்டங்கள் வந்து கிடைக்கும். உங்களுக்கு வேலை வாய்ப்பு பிரகாசமாக இருக்கும். கேது வந்து இதனால கடன் பிரச்சனை மனக்குழப்பத்திலே இருந்தீங்க. குரு பயிற்சியால் ஒரு பாசிட்டிவான அமைப்பு வந்து உண்டாகும். திருமணம் ஆகாதவங்க திருமணம் கைகூடி வரும். ஏன்னா 7ஆம் இடத்துல ராகு இருந்தால அதனால. அடுத்தது துளாராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு குரு 8ல் வர்றது ஒரு மத்தியமான அமைப்பு. கேது 12லேயே ராகு 6லேயே இருப்பது ஒரு அற்புதமான அமைப்பு. 5ல் சனி இருக்கிறதுனால எஃபோர்ட் போட்டு உழைக்கும் போது பலன்கள் வந்து கிடைக்கும் துளாராசி நேயர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனி இருப்பதனால உங்களுக்கு நிலம் வீடு வாகனத்தில் கவனமாக இருக்கணும். 7ல் குரு வர்றது ஒரு அற்புதமான அமைப்பு. உங்களுக்கு என்ன அப்படின்னா ஒரு நீங்கள் உங்கள் பிளானெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அடுத்தாப்புல விருச்சிக ராசி நேயர்களுக்கு 5ல் ராகு 11ல் கேது இருப்பது, 5ல் ராகு இருப்பது உங்களுக்கு ஆள் மனதில் ஒரு கவலை தரக்கூடிய சம்பவங்கள்லாம் இருக்கும். இருந்தாலும் நீங்கள் இறை வழிபாடு மேற்கொள்ளலாம். தனுசு ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிக்கு 6ல் குரு ஊரில் பக்கமே யாரையும் பேசும்போது கவனமாக பேசலாம். 4, 10ல் ராகு கேது இருக்கிறதுனால தாயார் உடல்நிலையில் கொஞ்சம் அக்கறை இருந்து செலுத்தணும். ஆன்மீக ஈடுபாடு அதிகமாகும். அசையா சொத்தும் சேரக்கூடிய அமைப்பு வந்து உண்டாகும். ஏன்னா 3ல் சனி வந்துட்டார். அடுத்தது மகர ராசி நேயர்களுக்கு 7.5 சனியில் வந்து பாத சனி நடைபெற்று கொண்டுள்ளது. உங்களுக்கு அற்புதமான அமைப்பாக 5ல் வந்து குரு வர்றது அதிர்ஷ்டமாக இருக்கும். மேலும் உங்கள் ராசிக்கு 3ல் ராகு வெற்றி மேல் வெற்றி, 9ல் கேது ஆன்மீகத்தில் ஈடுபாடு கொடுக்கும். கும்பராசி நேயர்களுக்கு உங்கள் ராசிநாதனே தலைமையில உட்காந்ததுனால என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏகப்பட்ட ப்ரெஷர் இருந்திருக்கும். இதில் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா நல்லா முன்னேற்றம் கிடைக்கும். ஒரு 4ல் குரு வர்றது ஒரு மத்தியமான அமைப்பு. 3ஐ விட 4 கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்கலாம். 2ஆம் இடத்துல ராகு கேது இருப்பது கொஞ்சம் மத்தியமான அமைப்பு தான். மீனராசி நேயர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னா உங்கள் ராசிக்கு 2ல் இருந்த குரு வந்து 3ஆம் இடத்துக்கு வர்றது ஒரு மத்தியமான அமைப்பு தான். தலை மேலே வேற ராகு உட்காந்துருக்கிறாரு. 7ல் இருந்து கேது இருக்கிறாரு. உங்களுக்கு விரயத்தில் சனி இருக்கிறாரு. ஆனால் கவனமாக இருந்துக்கணும். முக்கியமாக யார் கவனமாக இருந்துக்கணும் அந்த வருஷம் பார்த்துங்க அப்படின்னா இந்த கும்பராசி இந்த மீனராசி நேயர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துங்க. உங்களுக்கு தசாபுத்தி சாதகமாக இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை இல்லை, பாதகமாக இருக்கும்போது தான் பிரச்சனை. பரிகார வழிமுறைகள்னு என்ன அப்படின்னு பார்க்கும்போது நீங்கள் வந்து அதுக்கான வீடியோ போகிறோம், அதை வந்து தெரிந்து கொள்ளலாம். இந்த பர்சனலாக வந்து நீங்கள் மொபைலில் தொடர்பு கொண்டு தெரிந்து கொள்ளலாம். இப்போ இந்த சொல்லப்பட்ட பலன்கள் தான் அறிவியல் ரீதியாகவும் சரி, ஜோதிட ரீதியாகவும் சரி கண்டிப்பாக நடக்க போகிறது. தசாபுத்தி நம்ம ஆய்வில் வந்து கொள்ள வேணும். அப்போ இந்த குரோதி வருடத்தில் எந்த மாதிரியான பலன்கள் அப்படின்னு பார்க்கும்போது தங்க நகை வந்து விலையேற்றம் அதிகமாக வந்து இருக்கும். இப்போயும் ஐயா இப்போ வருடத்தின் தொடக்கத்திலே 55,000 விற்கிறது தங்கம் மட்டும் செய்கூலி சேதாரமாக இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 75,000 வரைக்கும் போகக்கூடிய. ஏன்னா அடுத்த வருடம் விசுவா வசு வருடத்துக்குள்ளே கண்டிப்பாக 20,000, அப்போ 75,000 கிட்டத்தட்ட சொல்கிறேன். அடுத்த வருஷம் வீடியோ போடும்போது பார்க்கலாம். 75,000 திடீர்னு 1 லட்சம் கூட கூறலாம், சொல்ல முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு தங்க நகை வந்து விலையேறக்கூடிய வாய்ப்பெல்லாம் வந்து உண்டாகும். முக்கியமாக அரசியல்வாதிகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முக்கியமாக இந்த போலீஸு, இராணுவம், தீயணைப்பு, போர் இது சம்மந்தப்பட்ட செய்திகள் தான் அதிக அளவு வெளியே வரக்கூடிய காலகட்டமாக வந்து இருக்கும். மேலும் வாகன உற்பத்தி வந்து மிகப்படியாக வந்து இருக்கும். அப்போது இந்த குரோதி வருடத்தில் இந்த மாதிரியான பலன்கள் 12 ராசி நேயர்களுக்கான பலன்களை அதை விரிவாக சொன்னால் டைமாக வந்து தான் விரைவாக வந்து சொல்லியிருக்கோம். மேலும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த வருடத்தில் என்ன பரிகார வழிமுறைகள் என்னென்னா, முருக வழிபாடு மேற்கொள்வதும் சனி பகவான் வழிபாடும் மேற்கொள்வதும் அனைவருக்கும் ஒரு சாதகமான பலன்கள் வந்து கொடுக்கும். பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள் வந்து இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை 12 ராசி மற்றும் 27 நட்சத்திர நண்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். வாழ்க ஜோதிடம், வாழ்க நவகிரகங்கள்.